அம்மா யாரை இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாதோ அவளை எல்லோரும் வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெற்ற தாய் மகன் என்னதான் தவறு செய்தாலும் என் மகனா செய்தான் இருக்காதே என்று மறுப்பாளே தவிர மகன் மீது ஒருபோதும் கோபம் கொள்ள மாட்டாள். அதுதான் அன்பு, தாயன்பு. சேய் செய்தது பிழையென்று அறிந்தும் சீராள் பொறுப்பாள். இதைத்தான் அடிகள் சேய் பிழையை தாய் அறிந்தும் சீராள் பொறுப்பாள் என்றார். கோபம் தாயன்புக்கு விதிவிலக்கு. தான் அறிவு மிக குறைவாக பெற்றிருப்பினும் மகன் சிறந்த அறிவுடையவனாக, மகள் சிறந்த அறிவுடையவளாக இருக்க வேண்டும் என்றுதான் எந்த தாயும் விரும்புவாள். எத்தனை துன்பம் வந்தாலும் தான் ஏற்றுக்கொண்டு தன் பிள்ளை இன்பம் பெறவே வழி காண்பாள் தாய். குடிப்பது கூழானாலும் தெளிந்த நீரை தான் குடித்து அடிக்கஞ்சியை பிள்ளைக்கு கொடுப்பது தாய் இதயம். இதற்கெல்லாம் பக்க துணைதான் தந்தை உள்ளம். அதனால்தான் அன்னையும் பிதாவும் என்றார்கள். பிதாவுக்கு இரண்டாம் இடம்தான், அன்னைக்குத்தான் முதலிடம். அன்னையும் தந்தையும் ஆரோக்கியமாக இருக்கிற வரை ஒரு மனிதன் மயங்க வேண்டியதில்லை. சோறு போட தாயிருக்கா பட்டினியை பார்த்ததில்லை, தாயிருக்கும் காரணத்தால் கோயிலுக்கு போனதில்லை என்று இதைத்தான் வாலி அவர்கள் எழுதி வைத்தார்கள். தயவுடையவள் தாய். அந்த தயவுதான் குழந்தைக்கு எப்போது எது வேண்டும் என்று அது கேட்காமலேயே கொடுக்கிறது. பால் நினைந்தூட்டும் தாய் என்றார் மாணிக்க வாசகர். அந்த குறிப்பிட்ட நேரம் வந்தாலே தன் குழந்தைக்கு பால் ஊட்ட வேண்டும் என்ற நினைவும் கூட வரப்பெறுபவள் தாய். அதனால்தான் பால் நினைந்தூட்டும் தாய் என்றார்கள். இதை மாணிக்க வாசகர் பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஓப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே என்று எழுதி வைத்திருக்கிறார். இறைவனுடைய ஆட்கொள்ளலை இவ்வாறு அவர் எழுதுகிறார். அதாவது மாணிக்க வாசகரும் இறைவனுடைய அன்பு கவனிப்புக்கு தாயைத்தான் எடுத்துக்காட்டாக கூறுகிறார். எப்படி என்றால், அன்பில் சிறந்தவள் தாய்தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. எனினும் அவளும் மனுஷிதானே, அதனால் தவறினாலும் தவறிவிடலாம். தாயையும் படைத்த தயாவாகிய நீ தவறவே மாட்டாய். நேரம் வந்தால் போதும், நான் அழாவிட்டாலும் கூட நீ என்னை கவனித்து உதவி செய்வாய் என்கிறார். ஆக தாயன்புக்கு எதை எடுத்துக்காட்டாக காட்ட முடியும் என்றால் தாயன்பைத்தான் எடுத்துக்காட்டாக காட்ட முடியும். அன்பிற்கு அளவுகோல் காட்ட வேண்டும் என்றால் அதற்கு தாயன்பைத்தான் காட்ட முடியும். அன்பின் அளவுகோல் தாயன்புதான். அன்பின் அளவுகோல் தாயன்புதான். முன்னோர் செய்தவினை என்று சொல்கிறோமே, அந்த முன்னோர் யார்? தாயும் தந்தையும் தான்.
ஒரு நல்ல மகன் பிறக்க வேண்டும் என்றால் தாயும் தந்தையும் நல்ல தவம் செய்திருக்க வேண்டும். அவர்களுக்கு மகனாக பிறக்க ஒரு மகனும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதைத்தான் வள்ளுவர் சொன்னார், இவன் தந்தை என்னோற்றான்கொல் எனும் சொல். இவன் தந்தை இப்படிப்பட்ட மகனைப் பெற என்ன தவம் செய்தானோ என்று உலக மக்களெல்லாம் சொல்லும்படியான பிள்ளையாக ஒரு மகன் இருக்க வேண்டும். ஒரு மகன் நல்லவனாக இருக்க பெற்றோரும் நல்ல தவம் செய்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனையும் காக்கும் கடவுள் தாயன்றி வேறு யார்? பெற்ற பிள்ளைகளிலும் தன்னுடைய கடைசி மகன் மீதுதான் ஒரு தாய்க்கு அளவு கடந்த அன்பு உண்டாம். தந்தைக்கு தலைமகன் மீது, தாய்க்கு இளைய மகன் மீது அளவு கடந்த பாசம் உண்டு என்று அனுபவித்தவர்கள் கூறுகிறார்கள். தலைப்பிள்ளை மீது தந்தைக்கும் கடைசி பிள்ளை மீது தாய்க்கும் அதிகமான அன்பு இருக்குமாம். இதை அனுபவ வாயிலாக கூறியிருக்கிறார்கள். அதை சமன் செய்வதற்கு அந்த தாய் தந்தையினுடைய இறுதி காலத்தில் அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய இறுதி கர்மங்கள் என்று சொல்வார்கள் பார்த்தீர்களா, அதை செய்து சரி செய்து கொண்டதாக நமது முன்னோர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். அதாவது இறுதி காலத்தில் தாய்க்கு தலைமகனும் தந்தைக்கு இளைய மகனும் தங்கள் அந்திம கால கடன்களை செய்து முடிக்க வேண்டும் என்று ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆக தலைமகன் மீது என்னதான் தந்தை பாசம் வைத்து வளர்த்திருந்தாலும் ஒரு தந்தைக்கு செய்யக்கூடிய அந்த அந்திம கால கிரியைகளை கடைசி பிள்ளைதான் செய்வாளாம். அதை போல தாய் என்னதான் கடைசி பிள்ளை மீது பாசம் வைத்திருந்தாலும் அதை சரி செய்வதற்காகவோ என்னவோ தாய்க்கு தலைமகன் தந்தைக்கு இளைய மகன் என்று அதை வைத்திருக்கிறார்கள். அன்றைக்கு 5 பிள்ளை 6 பிள்ளை பெற்றிருந்தார்கள். ஆகவே தாய் கடைசி பிள்ளை மீது பாசத்தை அதிகமாகவும் தந்தை தலைப்பிள்ளை மீது அதிகமான பாசத்தையும் வைத்திருந்தார்கள் என்று நாம் சொல்லலாம். ஆனால் இன்றைய நிலை ஒரே பிள்ளை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் யார் மீது அன்பு வைப்பார்கள்? இந்த 6 பிள்ளை மீது வைக்க வேண்டிய அன்பை அனைத்தையும் அந்த ஒரு பிள்ளை மீது வைத்து வளர்த்திருப்பார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகள் இறுதி காலத்தில் அந்த தந்தையும் தாயையும் கவனிக்காவிட்டால் அவர்களுடைய பாடு எப்படி இருக்கும் என்பதை எண்ணிப்பார்கள். இந்த தலைப்பிள்ளையும் கடைசி பிள்ளையும் வைத்திருக்கின்ற அன்பை பற்றி அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.